இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ குக்கிங் வீட்டிலலாம் சமைப்பாங்க, அர்ஜென்ட்டாக வந்து ஆஃபீஸ் போகணும் இல்லை ஸ்கூலுக்கு போகணும், இல்லைன்னா அந்த ஹரிபரியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கேஸ் வந்து சில பேர் வந்து கீழே அந்த ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணிவிடுவாங்க, கேஸ் வந்து க்ளோஸ் பண்ண மறந்துடுவாங்க. அது வந்து ஆக்சுவலாக வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கேஸ் ஆஃப் பண்ணணும். லாங்கர் பீரியட் ஆஃப் டைம் நீங்கள் வந்து வீட்டிலேருந்து வெளியில் போகிறீங்கன்னா ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணணும். இப்போ வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா most of the fifty percent of வந்து கேஸ் சுவிட்சு மட்டும்தான் ஆஃப் பண்ணுவாங்க, ரெகுலேட்டர் வந்து க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு குட் ஹேபிட், நல்ல ஒரு வீடு சேஃப்டியாக இருக்கணும்னா நைட்டில் தூங்க போகும்போது it's better to ரெகுலேட்டரையும் ஆஃப் பண்ணுறது தான் பெஸ்ட் ப்ராக்டிஸ். அதில் வந்து சில நல்ல ஸ்டவ்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போது இப்போ வந்து ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணலனாலும் ஸ்டவ்வோட நாப் மட்டும் ஆஃப் பண்ணாலும் it is safe. But ஒரு டபுள் சேஃப்டிக்காக ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணுறதும் it's a good idea. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ் மட்டும் தான் ஆஃப் பண்ணிவிட்டு ரெகுலேட்டர் ஆனில் வச்சுருக்கோம். அது வந்து மார்னிங் டைமில் வந்து அது இப்போ பிரச்சனை இல்லை. ஆனால் ஈவினிங் டைமில் தூங்க போகிற டைமில் வந்து ரெண்டுமே ஆஃபில் இருக்கான்னு பார்க்குறது வந்து ஒரு பெட்டர் சேஃப்டி ப்ரிகாஷன். அது எப்போவுமே ரெகுலேட்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணலைன்னா ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணணும். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணணும் ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணணும் போயிட்டு ரெகுலேட்டர் மட்டும்தான் ஆஃப் பண்ணுவாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ண மாட்டாங்க. இது வந்து என்ன ஆகுதுன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து அது இப்போ பற்ற வைக்கிற டைமில் ரெகுலேட்டர் ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் போய் மேட்ச் பாக்ஸோ இல்லைனா ஒரு லைட்டரோ ஏதோ தேடும்போது ஆட்டோமேட்டிக்கலி அந்த கேஸ் வந்து நாப்லேருந்து வந்திருக்கும், அது உங்களுக்கு தெரியாது. பை the time நீங்கள் போய் அது பற்ற வைக்கும்போது ஃபயர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே நீங்கள் வந்து காஷியஸாக ஃபஸ்ட்டு நாபை க்ளோஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ரெகுலேட்டர் க்ளோஸ் பண்ணுங்கள். திருப்பி நீங்கள் யூஸ் பண்ணுற டைமில் வந்து நாபு க்ளோஸில் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரெகுலேட்டர் ஆன் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் போய் பற்ற வைங்க. இதுதான் ஒரு சேஃப்டியான ஒரு ப்ரொசீஜர். ஸோ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு சின்ன ஒரு லீக் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை அங்கே கொஞ்சம் டர்ட்டாக இருக்குது, இல்லைன்னா கொஞ்சம் நம்ம சமைக்கும் போது அதுக்குள்ளே இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாம் விழுந்து விழுந்து கொஞ்சம் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இது நம்ம என்ன பண்ணுவோம்னா நைட்டில் வந்து அதை நாபை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து தூங்க போயிடுவோம். ஆனால் ரெகுலேட்டர் வந்து ஆனில் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா அந்த கேஸ் வந்து லீக் ஆகிட்டு அந்த ரூமில் ஃபுல்லாக வந்து அது ஃபில் ஆகும். நீங்கள் காலையில் ஏஞ்சி வரும்போது இதர் நீங்கள் பார்க்காம நீங்கள் லைட்டு இல்லைன்னா ஃபேன் ஏதாவது ஒன்று ஆன் பண்ணுறீங்கன்னா அது லீக் ஆகிறதுக்கும் பர்ஸ்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே நீங்கள் வந்து ரெண்டுமே க்ளோஸ் பண்ணுறது தான் சேஃப்டி எப்போவுமே. ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு ஒரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. Match box, lighter, flame lighter, மெழுகுவத்தி, இது மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ சேஃப் ஆகிட்டு வந்து நம்ம என்ன பார்க்கணுன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இப்போ மேட்ச் பாக்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் பாக்ஸை லைட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து கேஸ் ஆன் பண்ணணும். சில பேர் வந்து லைட்ரு யூஸ் பண்ணுவாங்க, அந்த டிக் டிக் லைட்ரு ஒன்று இருக்குது இல்லையா. சில பேர் வந்து அந்த டிக்லேயே ஃப்ளேம் வர்றது, that is actually the safest. இப்போ இருக்கிறதுல வந்து சேஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிக் பண்ணிவிட்டு அதில் ஃப்ளேம் ஆட்டோமேட்டிக்காக அதில் கேஸ் போட்டு ஒரு லைட்ரு ஒன்று வரும், அதை நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நாபை ஆன் பண்ணி பற்ற வைக்கிறது தான் பெஸ்ட்டு. அது அப்படி இல்லைன்னா சில பேர் இப்போ வந்து மாடர்னைஸ்டு ஸ்டவ்ஸ் எல்லாம் வரும், அதுலேயே லைட்டர் இருக்கும். That is also safe. இதில் வந்து சேஃப்டி ப்ரிகாஷனாக வந்து நம்ம வந்து மேட்ச் பாக்ஸ் யூஸ் பண்ணுறனாலும் எந்த டிவைஸ் எடுத்தாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அதை பற்ற வச்சுட்டு அப்புறம் தான் நீங்கள் வந்து நாபே ஆன் பண்ணணும். இப்போ மேட்ச் பாக்ஸை வந்து ஃபஸ்ட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நாப் ஆன் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் மேட்ச் வச்சுட்டு மேட்ச் சில டைமில் வந்து அது நனைஞ்சிருக்கும், இல்லைன்னா அது பத்தாது, எரியாது. ஸோ அதில் என்ன ஆகும்னா அந்த ஃப்ளேம் வந்து போயிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து ரியலைஸ் பண்ண மாட்டோம். ஸோ எப்போவுமே வந்து சேஃப்டி ப்ரிகாஷன் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன டிவைஸ் வச்சுக்கோங்க, மேட்ச் பாக்ஸ்னால் மேட்ச் பாக்ஸ் அதை ஃபஸ்ட்டு பற்ற வைங்க, அதுக்கப்புறம் வந்து நாபை ஆன் பண்ணுங்கள். சேஃப்டியாக இப்போ இருக்கிற மார்க்கெட்டில் வந்து இப்போ ஒரு புதுசாக ஒரு லைட்ரு ஒன்று வந்திருக்கு. அதில் வந்து பேட்ரி ஆப்ரேட்டட், அது ரெண்டுமே வந்து ஆன் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு அது எரியும், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நாபை ஓப்பன் பண்ணலாம். அந்த மாதிரியும் வந்திருக்கு இப்போ ரீசார்ஜபிள் லைட்டர்ஸ். இதெல்லாம் வந்து ரொம்ப சேஃபான இது. சில பேர் வந்து கேண்டில்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. சி கேண்டில்ஸில் என்னன்னா நம்ம வந்து அதை எடுத்து பக்கத்தில் எடுத்துன்னு வரும்போது அது வேக்ஸ் அதில் விழும். ஸோ அதில் வந்து அந்த ஹோல்ஸ் வந்து பிளாக் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி சில பேர் பேப்பர் எடுத்துன்னு வருவாங்க. பேப்பர் எடுத்துன்னு வந்துட்டு அதில் வந்து இந்த சைட்லேருந்து எடுத்துகிட்டு அந்த சைடில் வைக்கிற மாதிரி, இதெல்லாம் வந்து bad way of lighting gas stove. இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். எப்போவுமே safety is the main thing. அதனால் நீங்கள் வந்து லைட்டர் வித் ஃப்ளேம் இருக்கிறது யூஸ் பண்ண பாருங்கள். இல்லைன்னா பில்டின் லைட்டர்ஸோடு இருக்கிறது அது பாருங்கள், அதுதான் பெஸ்ட்.